கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இன்னும் பார்த்தீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் எப்பொழுதும் என்றும் என்றென்றும் நல்லவராகவே இருக்கிறார். ஆனாலும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சில நேரங்களில் நாம் அநேக பிரச்சனைகள் வரும் பொழுது, போராட்டங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, அதில் நமக்கு ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது, பயம் வந்து விடுகிறது. முதல்ல என்ன தான் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தேவ மனிதனாக இருந்தாலும், இந்த மாம்சம் முதல்ல கிரியை செய்யும். பயம், சந்தேகம், இன்னும் பல்வேறு எண்ணங்கள் நம்மை சூழ்ந்து வரும். அதையெல்லாம் நம்ம வந்து ஆவியினாலே ஜெயம் கொள்ளுகிறவர்களாய், ஐயா கர்த்தருடைய ஆவியினாலே, கர்த்தரை நம்புகிற விசுவாசத்தினாலே நம்ம அவைகளை ஜெயம் கொண்டு அந்த பயத்தை, சந்தேகத்தை அல்லது இன்னும் பல்வேறு உபத்திரவங்கள் வருகிற கோபம் வரலாம், என்ன வேணா வரலாம், எல்லாவற்றையும் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, இன்னும் ஆசீர்வாதமும் சாபமும் உனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது, மரணமும் ஜீவனும் உங்க முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க எது வேணுமோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கிடலாம். அப்ப பாருங்க, சாபத்தையும் சூஸ் பண்ணலாம், ஆசீர்வாதத்தையும் சூஸ் பண்ணலாம். என்ன சார் இது எல்லாருக்குமா இது இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லார் முன்பாகவும் அது இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எது வேண்டுமோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், சுதந்திரித்துக் கொள்ள உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அது எப்படியா? அது நீங்க அவருடைய சாபத்தை பேசுனீங்க, சாபத்தை நம்புனீங்க, சாபத்துக்கு பயந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில சாபம் வந்து சேரும். நீங்கள் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், நான் கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறேன், நான் மறுபடியும் பிறந்தவள் பிறந்தவன், என்னை இந்த மாதிரி சாபங்கள் ஒன்றும் என்னை தொடராது என்று விசுவாசத்திலே உறுதியாய் நின்றீர்களானால், விசுவாசத்திலே நம்பிக்கையிலே உங்கள் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதிலே அசைவில்லாமல் உறுதியாக நின்றீர்களானால் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அதுதான் வேதம் சொல்கிறது, அதான் வேதத்தின் நியமம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது வரை வாசித்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது. பாருங்க, கர்த்தர் இந்த பூமியை சபிக்கிறார். ஐயா, ஆதாம் ஏவாளுடைய தவறுகள், அவர்களுடைய கீழ்ப்படியாமைகளின் மூலமாக இந்த பூமி சபிக்கப்படுகிறது. ஆண்டவர் சொல்றார், பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய், அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய்.
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையில் ஆகாரம் புசிப்பாய். முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். அதாவது சில காரியங்களை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாரு, அதை அனுமதிச்சிருக்கிறாரு. நீ கர்ப்பவதியாய் இருக்கும் பொழுது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், நீ வேதனையோட பிள்ளை பெறுவாய். அவன் அதாவது உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான். இந்த இந்த லாஜிக்கெல்லாம் இந்த முறைகள் எல்லாம் எப்போ வருது? ஆதாமனால வந்து இந்த பூமி சபிக்கப்பட்டது. பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே, கீழ்ப்படியாமன் பிள்ளைகளுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற சாபம், ஐயா வியாதி, துன்பம், கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரமாக. இந்த இந்த இதை விட என்ன, இதை காட்டிலும் ஒரு பயங்கரமான விஷயம் என்னன்னா, எரிகிற நரகம் யாருக்காக இருக்கிறது? கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்காக. இந்த உலகத்தில் உலகத்தில் தேவ கட்டளை, தேவனை விசுவாசித்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாது தாறுமாறாய் வாழுகிறவர்களுக்காக எரிகிற நரகமே வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல மாற்றமே இல்லை. ஆனா அந்த இந்த ஆதாமின் எல்லா சாபங்களையும் முறிக்கிற அந்த கல்வாரி சிலுவையின் ரட்சிப்பு நமக்கு இருக்கிறது. ஐயா, நாம வந்து அந்த சாபத்திற்கு, அந்த நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நீங்களாக்கப்பட்டவர்கள். நாம வந்து புதிதாக பிறந்திருக்கிறோம். மறுபடியும் பிறந்தவர்கள், தேவனால் பிறந்தவர்கள். நீங்கள் இயேசுவின் குடும்பமாய் இருக்கிறீங்க. இந்த கிறிஸ்து கல்வாரி சிலுவை மரத்திலே உங்கள் சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றும் பொருட்டு உங்கள் அவமானங்களை, துக்கங்களை, உங்கள் தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டதினாலே இன்றைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் என்னது, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, இன்னும் பல்வேறு காரியங்களில் இருந்து, அடிமைத்தனங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இது ஒரு ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னா அதனால தான் வேதத்திலே ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் இந்த சாபம் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்கள் மீது அதிகாரம் செலுத்த அல்லது உங்க மீது ஆளுகை செய்ய, உங்களை பற்றி பிடித்துக் கொள்ள அதற்கு அதிகாரம் இல்லை. எந்த இருளுக்கும், எத்தனை பெரிய கடுமையான அந்தகார இருளுக்கும் வெளிச்சத்தை பற்றி கொள்ள அதிகாரம் இல்லை. வெளிச்சத்துக்கு மேல அது என்ன செய்ய முடியாது, ஆளுகை செய்ய எப்படி முடியாதோ, இருள் எப்படி வெளிச்சத்தை அணைக்கவோ அல்லது வெளிச்சத்தை இல்லாமலாக்கவோ மறைக்கவோ முடியாதோ, அப்படியே சாபமும் உங்களை ஆண்டு கொள்ள முடியாது. ஏன்னா நீங்க இயேசுவின் குடும்பம், இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்டு மறுபடியும் பிறந்தவர்கள். இன்னும் இன்னும் நீங்கள் மிகுதியாக நம்ப வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. எந்த பரம்பரை சாபமும் உங்களை நெருங்காது, உங்களை தொட முடியாது, உங்களை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் மறுபடியும் பிறந்தவர்கள். யாருக்கோ நம்முடைய தாய் தகப்பனுக்கு நம்ம பிறந்தது உண்மைதான், உலகப்பூர்வமா பிறந்தோம், தாய் தகப்பனை மதிக்கிறோம், அந்த பிறவியை மதிக்கிறோம், ஓகே. பட் நம்ம வந்து மறுபடியும் தேவனால் பிறந்தவர்கள்.
ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவர்கள். நாம தொடர்றதுக்கு இந்த உலகத்தில் எந்த சக்திக்கும் அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, ரோமர் எட்டு முப்பத்தி ஏழுல வாசித்தீங்கன்னா, இவை எல்லாவற்றிலேயும் நம்மிலே அன்பு கூறுகிறவராலேயே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவராய் இருக்கிறோமே அப்படின்னு பவுல் சொல்றாரு. இவை எல்லாவற்றிலும் ஐயா, இது போன்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நாம் என்ன செய்யும்? நாம் நம்மில் அன்பு கூறுகிற கிறிஸ்துவினாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். இது பெரிய பாக்கியம் ஐயா. முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் வாழுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. மரணமும் ஜீவனும் உங்க நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அது போலவே ஆசீர்வாதமும் சாபமும் கூட உங்க நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நீங்கள் இனி ஒரு நாளும் ஒரு காலும் என்ன செய்யக்கூடாது? சாபத்தை பற்றி பேசவோ பயப்படவோ கூடாது. எத்தனை பேர் நடந்தாலும், எத்தனை பேர் அழிந்து போனாலும் சரி, ஐயா, இந்த சாபங்களோ அல்லது என்ன காரணம் என்று தெரியாமல் எத்தனையோ அழிவுகள், ஆபத்துகள், சிக்கல்கள் எத்தனையோ பேருக்கு வந்தாலும் சரி, அது உங்களை நெருங்க முடியாது. அந்த குடும்ப சாபமாய் இருந்தாலும், பரம்பரை சாபமாய் இருந்தாலும், கிறிஸ்துவினால் ஜெனிப்பிக்கப்பட்ட பிள்ளைகள், கிறிஸ்துவின் குடும்பமாய் வாழுகிறவர்களை அது தொட முடியாது. நீங்க கிறிஸ்துவின் பரம்பரையாய் இருக்கிறீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, இந்த பூமி சபிக்கப்பட்ட பூமி கிறிஸ்துவின் நிமித்தமாக அது என்ன செய்யுது? மீட்கப்படுகிறது, மீட்டெடுக்கப்படுகிறது. நீங்களும் கிறிஸ்துவினாலே என்ன செய்திருக்கிறீங்க? மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனால தான் என்னது, பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து, யோவான் இப்படியாக சொல்கிறார் ஒன்று யோவான் நாலு நாலுல, பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். அவர்களை என்ன, அவர்களை அதுகளை எல்லாவற்றையும் ஜெயித்தீர்கள். என்ன அதனால என்ன நமக்கு? ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படி உங்களை ஒரு மந்திரவாதம் அல்லது ஒரு பில்லி சூனியம், ஒரு மாந்திரீக கட்டுகள் உங்க மேல ஆளுகை செய்ய அதற்கு அதிகாரம் இல்லை. நம்புங்கள். எந்த மந்திரமும் எந்த சூதும் எந்த வஞ்சகமும் உங்க மேல வேலை செய்ய முடியாது. எந்த சாபமும் உங்க மேல நிலைத்திருக்க முடியாது. ஆகாமியத்தின் கொடுங்கோல், ஆகாமியத்தின் கொடுங்கோல், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீதிமான்களின் சுதந்திரத்தின் மீது நிலை கொண்டிருப்பதில்லை என்று கர்த்தரே சொல்லுகிறார். அது என்னவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய காரியமா இருக்கட்டும். அதனால தான் கர்த்தர் என்ன சொன்னாரு எங்களுக்கு பிரசங்கிக்க, பவுலுக்கு பிரசங்கிக்க எங்களுக்கு என்ன வேலையை கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை என்ன? பவுலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, பவுல் பரிசுத்த பவுலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதே வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு பதினெட்டுல அது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் என் பிள்ளைகள், என் அன்பு சகோதர சகோதரிகள், என்னை ஆண்டவர் சொல்றார், என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குள்ள சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக. நீங்க அதைத்தான் இப்ப பெற்றுக்கொள்றீங்க. இந்த ஜெப வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நீங்க எதை பெற்றுக்கொள்றீங்க? பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக. யா, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கு என்று ஒரு மகிமையான மேன்மையான சுதந்திரம் இருக்கிறது. நீங்க ஒரு காரியம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தேவனுடைய சுதந்திரர். ஐயா, கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரர் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, எத்தனை பெரிய பாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மண்ணான மனுஷன், அற்பமாய் மனிதர்களால் சில நேரங்களில் எண்ணப்படுகிற நமக்கு பாருங்க, யாருமே மதிக்காத எத்தனையோ சிக்கல் நிறைந்த, ஆபத்து நிறைந்த, சஞ்சலம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு, உங்களுக்கும் எனக்கும் இனி என்ன உபத்திரத்தில் இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை பாடுகள், உபத்திரவங்கள், எத்தனையோ நிஷ்டூரங்கள், கஷ்டங்களிலே இருந்தாலும் சரி, யாரும் காப்பாற்றவே முடியாத சூழ்நிலைகளிலே நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு என்ன கொடுக்கிறார்? பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குள்ள சுதந்திரத்தையும் பெற்றுக் கொள்ளும்படியாக அவர்கள், ஆண்டவர் சொல்றார், அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும், சாபம், மரணம், துக்கம், வியாதி, அடி, அவமானம், இவங்க எல்லா இருளையும் விட்டு ஒளியினிடத்திற்கும், இன்னும் பாருங்க, சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திரும்பும்படிக்கு. ஐயா நல்லா கவனிங்க, அவர்கள் இருளை விட்டு, நீங்கள் இருளை விட்டு, இருளின் மார்க்கத்தை விட்டு, இருளின் அந்தகார சக்திகளுக்கு அடிமைப்பட்டிருக்கிற சூழ்நிலைகளை விட்டு ஐயா நீங்கள் ஒளியினிடத்திற்கு திரும்புகிறீர்கள். திரும்புங்கள். சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு நீங்கள் தேவனிடத்திற்கு திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன். ஐயா, ஒரு ஒரு சுவிசேஷகன் எதுக்கு அனுப்பப்படுகிறான்? ஒரு ஊழியக்காரன் எதுக்கு அனுப்பப்படுகிறான்? இந்த அசைன்மெண்ட்டுக்காக அனுப்பப்படுகிறான். நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு. கண்கள் திறக்கப்படணும், சத்தியத்தை அறியணும், நீதியை அறியணும், நீதியின்படி ஜெபிக்கணும். சும்மா ஏதோ ஜெபிச்ச உடனே எல்லா ஜெபங்களும் பரலோகத்திற்கு போவதில்லை. கர்த்தர் சொல்கிறார், உங்களுக்கு செவி கொடாதபடி உங்களுடைய கீழ்ப்படியாமையே உங்கள் முகத்தை கர்த்தருக்கு தேவனுக்கு மறைக்கிறது. ஐயா, அவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியாதபடி நம்முடைய மீறுதல்களும் கீழ்ப்படியாமைகளும் என்ன செய்தான்? அவருடைய முகத்தை மறைக்கிறது. அதுதான் அது தடுக்கிறது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்போ பாருங்க, நாம வந்து பரிசுத்தவான்களுக்குடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இருளின் அதிகாரத்தை விட்டு ஒளியினிடத்திற்கு திரும்பும்படியாக உங்களுடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். என்னையா, வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி கர்த்தாவே என் கண்களை திறந்தருளும் என்று தாவீது கேட்கிறாரு. அப்ப இந்த சத்தியத்தை நம்ம அறியும் பொழுது, வேதத்தின் ரகசியங்களை அறியும் பொழுது, அந்த சத்தியமே நம்மை விடுதலையாக்கும்.
அருமையான தேவ பிள்ளைகளை, சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திரும்பும்படிக்கு அவர்களுக்கு என்ன செய்ய, அதற்கு தான் ஒன்னு அனுப்புறேன்னு சொல்றாரு. இப்போ ஒரு பிரசங்கம், ஒரு காரியம், ஒரு ஊழியக்காரன், ஒரு சுவிசேஷகன் அனுப்பப்படுகிற நோக்கத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அது போலவே காரணம் இல்லாமல் இட்ட சாபம் பலிக்காது. நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் இல்லாமல் யார் உங்களுக்கு விரோதமாக சாபம் இட்டாலும் அது பலிக்கவே பலிக்காது. ஆனா அதுல ஒரே கண்டிஷன் இருக்குது, காரணத்தோடு அப்ப சாபம் இட்டா பலிக்குமா? பலிக்கும். பாவம் உன் வாசற்படியிலே படுத்துக் கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் நம்ம வாசப்படியிலே படுத்துக் கொண்டா சாபமும் கூடவே படுத்துக்கிடும். அதனால பாவ மன்னிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும். கர்த்தருக்கு நீதி உள்ள பிள்ளைகளாய் வாழணும். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இது அற்புதமான காரியம். இனி சாபங்களை குறித்து நீங்கள் பயப்படாதீர்கள். நீங்கள் மீண்டெடுக்கப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள். அந்த ஆதாமின் ஜெனரேஷன்ல, ஆதாம் ஏவாள் ஜெனரேஷன்ல வந்த சாபங்கள்ல இருந்து உங்க முன்னோர்கள் மூலமாக வந்த சாபங்கள், ஈவன் உங்களுடைய நம்முடைய முந்திய வாழ்க்கைகளில் நடந்த பாவங்களினால் வந்த சாபங்கள், நியாயப்பிரமாணம் சொல்லுகிற எல்லா சாபங்களையும் அவர் முறித்து உங்களுக்கு விரோதமாக எழுதப்பட்ட எல்லா கையெழுத்துகள், தகடுகள், எல்லா எழுதப்பட்ட எழுதப்படாத ஏவப்பட்ட ஏவப்படாத எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து போட்டார் நம்முடைய இரட்சகர். அதோடு முடிந்தது என்றார, அதோடு எல்லாம் முடிந்தது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்களுக்கு வந்து விதைக்கப்பட்டிருக்கிற செம்மையான இருதயத்தார்களுக்காக வெளிச்சமும் நன்மையும் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதை அறுவடை செய்யுங்கள். எப்படி இந்த இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணுங்கள். நீங்க என்ன செய்வீங்க? அதை அறுவடை பண்ணுவீர்கள். நீங்கள் பூமியின் பலனை புசிப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இந்த சாபக்கட்டுகள் எல்லாம் முறியும்படியாய், ஐயா இனி மேலும் இனி மேலும் இந்த சாபத்திற்கு எங்க மேல அதிகாரம் இல்லை. இந்த அந்தகார சக்திகளுக்கு, இருளின் ஆதிக்கங்களுக்கு எங்க மேல அதிகாரம் இல்லை என்பதை நம்ம அறிக்கை எடுக்கிறதுல என்ன செய்வோம்? அசைவில்லாமல் உறுதியாயிருந்து ஐயா ஆசீர்வாதத்தை, சுகத்தை, ஜீவனை, வெற்றியை சுதந்தரித்துக் கொள்ளுவோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஃபைலை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்ப மறந்து விடாதீர்கள். ஒரு நாளை ஒரு ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்கிற நல்ல பழக்கத்தை இருதயத்திலே நிலைநிறுத்துங்கள். உங்க ஜெப வாழ்க்கை நீண்ட நேரம் ஜெபிக்கிறதை பழக்கமாக்கி கொள்ளுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நல்லா ஜெபிங்க, தொடர்ந்து ஜெபிங்க. ஜெபிச்சு ஜெபிச்சு ஒரு ஆவிக்குள்ளாகிற அனுபவத்து வரைக்கும் ஜெபிங்க. நீங்க அதிக நேரம் ஜெபிக்க ஜெபிக்க தாகத்தோடு வாஞ்சையோடு அதிக நேரம் அதிக நேரம் ஜெபிக்க, இது ரகசியம், தெரிந்து கொள்ளுங்கள். அதிக நேரம் ஜெபிக்க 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 ஜெபிக்கத்தான் உங்களுக்கு அனல் உண்டாகும். கர்த்தர் பேசுவார். நீங்க காத்திருந்து பொறுமையோட ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் நீங்க அமைதியா கூட இருக்கலாம். ஆண்டவரே என் கூட பேசும், நான் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சியப்பா, நீங்க இனி பேசுங்கப்பா. நீங்க அமைதியா பொறுமையோட காத்திருக்கணும். அநேக பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் அதை சொல்லி இருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, வேதமும் அதைத்தான் சொல்கிறது. நீங்கள் அமர்ந்திருந்து அமர்ந்திருங்க.
அமர்ந்திருந்து அவர் என்ன சொல்றாருன்னு காத்திருங்க. நான் அவருடைய கர்த்தருடைய சமூகத்திலே என்ன செய்தேன்? பொறுமையோடே காத்திருந்தேன். ஐயா, அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று தாவீது சொன்னது போல பொறுமையா காத்திருங்க. நீண்ட நேரம் ஜெபிங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க ஜெப வாழ்க்கை வளரணும். கொஞ்சம் கொஞ்சமா ஏர்லி மார்னிங், கொஞ்சம் கொஞ்சமா ராத்திரி, நடுராத்திரி என்று உங்க ஜெப வாழ்க்கைகள் வளர்ந்து ஜெபிக்கிற மனிதன் ஒரு காலமும் தோற்று போக மாட்டான். தோற்று போகிறவன் ஜெபிக்க மாட்டான். அதனால தைரியமா இருங்க. இந்த இதை ஷேர் பண்ணுங்க. எல்லா காரியங்களையும் நல்லா செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம கேரளா மீட்டிங்களுக்காக ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். அதுல பெரிய ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஏரியாக்கள்ல இருந்து பாருங்க, பூரா கேரளாவிலையும் அநேக இடங்களில் நல்ல செய்திகள், பாஸ்டர்ஸ், தலைவர்கள், லீடர்ஸ், அவங்க குரூப் லீடர்ஸ் எல்லாம் நல்ல செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். அதுல ஒரு மிகப்பெரிய பங்குகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை, முழங்கால் படியிடுங்கள், முழங்கால் படியிடுங்கள். அல்லது நீங்கள் இருந்த நிலையிலேயே கண்களை மூடியோ, அல்லது ஒருவேளை டிராவல் வெல் பண்ணிட்டு இருக்கும்போது மற்ற நேரங்களில் ஜெபிச்சீங்கன்னா கண்ணை திறந்து கூட ஜெபிக்கலாம், எந்த தவறும் இல்லை. கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்க இருதயம் உங்க இருதயம் திறந்து இருக்கட்டும். உங்கள் இருதயமும் உங்க மனசும் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த நல்ல வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஜனங்கள், அநேக ஜனங்கள், என் அன்பு சகோதர சகோதரிகள் பல்வேறு நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் கட்டுகளிலும் காவல்களிலும் சஞ்சலங்களிலும் இருக்கிறவர்கள், என்ன காரணம் இது, என்ன காரணமோ என்று தெரியாதபடி, ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த உபத்திரம், ஏன் இந்த வியாதி, ஏன் இத்தனை கஷ்டம், ஏன் யாரும் கண்டுபிடிக்க முடியாத கஷ்டங்களும் வியாதிகளும் என்னை சூழ்ந்திருக்கிறது என்று தெரியாத சூழ்நிலையிலே என் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த நல்ல நம்பிக்கையின் செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய திருவார்த்தைகளை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, எந்த பலத்தினாலும் பலாத்கரமத்தினாலும் அல்ல, வேறு எந்த காரியத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லப்பட்டபடியே இவர்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும், எல்லா விதமான துன்பங்கள், உபத்திரவங்கள், எல்லா விதமான சஞ்சலங்களும் தவிப்புகளும் இன்றே மாறி போகும்படியாய் பரம்பரை சாபங்கள் முறிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கல்வாரி சிலுவையிலே சாபத்தை அப்பா நீரே ஏற்றுக்கொண்டு எல்லா மனுக்குலத்தின் சாபத்தை இந்த அருமையான பிள்ளைகள் இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற, இதை கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீரே எங்கள் கிறிஸ்துவே எங்களுக்காய் சாபமாவி எல்லா நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கும் எங்களை நீங்களாக்கி மீட்டு கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இனி எங்கள் மீது, எங்கள் சகோதர சகோதரிகள் மீது, குடும்பத்தின் பிள்ளைகளின் மீது சாபம் இல்லை.
சாபம் இல்லை. பாவத்தின் அடிமைத்தனம் இனியும் நிலைத்திருக்க முடியாது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆகாமியத்தின் கொடுங்கோல் உம்முடைய பிள்ளைகளின் மீது நிலைத்திருக்காதபடி என் தேவனே உம்முடைய தடியும் உம்முடைய கோலும் இவர்களை தேற்றும்படியாய் பிள்ளைகளை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, நீரே நல்ல மேய்ப்பன் ஐயா, நீரே நல்ல மேய்ப்பன். இவர்களிலே ஐயா இவர்களுக்கு நீர் கொடுத்த, எங்களுக்கு நீர் கொடுத்த பெரிய பாக்கியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆதாம் மூலமாக வந்த எந்த சாபமும் அல்லது பரம்பரையாய் வந்த எந்த சாபமும் அல்லது காரணம் இல்லாமல் யார் யாரோ இட்ட எந்த சாபமும் இந்த பிள்ளைகள் மீது நிலைத்திராதபடி இன்றே இயேசுவின் இரத்தத்தினாலே ஐயா உங்க கல்வாரி சிலுவை தியாகத்தினாலே அவைகளை அவமாக்கி போடுகிறோம். இந்த நிமிடமே இந்த ஜெபத்திலே எல்லாவற்றையும் சங்கரித்து போடுகிறோம் ஐயா. பாவியோ நான், ஒருவேளை நான் பாவியாய் இருக்கிறேன், என் பாவங்கள் பெரியது அல்லது கில்ட்டி கான்சியஸ்ல பாவ உணர்வுகளோடு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை இன்றே இன்றே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதே கழுவி பரிசுத்தமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் பரிசுத்தமாகும்படியாய் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரத்தை, மேன்மையை, மகிமையை ஒவ்வொரு பேரும் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவனாகி கர்த்தர் ஒரு பாவ மன்னிப்பை கொடுக்கிறதற்காக நன்றி. பரிசுத்தப்படுத்தி ஒரு ரட்சிப்பை ரட்சிப்பை கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லா இருளை விட்டும் ஒளியினிடத்திற்கு வரும்படியாய் ஐயா இன்றே நீர் இவர்களுடைய கண்களை திறந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் இன்னும் இன்னும் அப்பா சாத்தானின் எல்லா அதிகாரத்தை விட்டும் தேவனிடத்திற்கு திரும்பும்படியாய் இந்த பாவ சாப உலகத்தை நீர் ஜெயித்தது போல இந்த அன்பு சகோதர சகோதரிகளும் ஜெயமெடுக்கிற கிருபையை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒன்றும் இவர்களை ஒன்றும் இவர்களை சேதப்படுத்தாதபடி, ஒன்றும் இவர்களை அடிமைப்படுத்தாதபடி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா விதமான சாபங்களையும் மந்திர சந்திர பில்லி சூனிய கட்டுகளையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சுட்டெரிக்கிறோம். இப்பொழுதே சங்கரித்து போடுகிறோம். இப்பொழுதே செழிப்பு உண்டாகட்டும் ஐயா, ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இவர்களுக்குள்ள எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் செபிக்கிறோம் சுவாமி. காரணமில்லாத கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள் இனி இல்லாதபடி எல்லாம் இப்பொழுதே மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே வியாதிகள் சுகமாகட்டும். கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள் இப்பொழுதே மாறி போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா பிரிந்து போன பிரிந்து போவது போல் இருக்கிற பல்வேறு சிக்கல்களிலே இருக்கிற குடும்பங்கள் ஒன்றிணையும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளை பிடித்திருக்கிற சந்தேகத்தின் ஆவிகள் ஐயா, கோபத்தின் ஆவிகள், இன்னும் வல்கரான எல்லா விபச்சாரத்தின் ஆவிகள், எல்லா கொடுமையின் மதுவெறியின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இன்றே இப்பொழுதே சங்கரிக்கப்படும்படியாய் குடும்பங்களிலே அது பலன் செய்யாதபடி ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகளை எந்த விதத்திலும் அவைகள் அடிமைப்படுத்தாதபடி இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும். Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஐயா, குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகள், நீண்ட காலாய் அந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்றே அது நடக்கட்டும் சுவாமி. எல்லா சாபங்களையும் எல்லா இருளின் அந்தகாரங்களையும் முறிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். எல்லா பலகீனத்தின் ஆவிகளையும் எல்லா விதமான டிஸ்டர்பன்ஸுகளையும் இயேசுவின் நாமத்தினாலே முறித்து போடுகிறோம். பிள்ளைத்தாட்சிகளாய் மாறட்டும், பிரசவிக்கட்டும், அவர்கள் கர்ப்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்ப்பத்தின் கனியை உம்முடைய சுதந்திரமாய் கர்த்தர் கொடுக்கும்படியாய் இன்று ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. திருமணத்திற்காக நீண்ட காலமாக காத்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொரு பேரையும் கர்த்தர் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்களுக்காக என் தேவனாகிய கர்த்தர் யுத்தம் செய்யும்படியாய் ஐயா, எங்கே இருக்கிறாரோ அவர்களுக்கு வரவேண்டிய துணை துணை எங்கே எங்கே இருக்கிறார்களோ உம்முடைய பரிசுத்த தூதர்கள் சென்று விரைவாய் நீர் வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிற சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் கட்டளையிடுவீராக. இந்த மகளுக்குள்ள மணமகன் எங்கே இருக்கிறானோ ஐயா, இந்த மகனுக்குள்ள மணமகள் எங்கே இருக்கிறாளோ கடந்து வரட்டும். உம்முடைய வேதத்திலே உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது போலவே வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிற நல்ல கர்த்தர் உம்முடைய கரத்தை அசைப்பீராக ராஜா. நன்றி செலுத்துகிறோம். எல்லா பைனான்சியல் ப்ராப்ளங்களும் மாறி போகட்டும். நீர் அதை செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி. அநேக காரியங்களை இவர்களுக்காக நீர் செய்வதற்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உமக்காக பொறுமையோடு காத்திருக்கிற பிள்ளைகளின் கூப்பிடுதலின் விண்ணப்பத்தின் சத்தத்தை என் தேவனாகி கர்த்தர் கேட்கிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி. அநேக வயதான தாய்மார்கள் இருக்கிறார்கள் ஐயா, அநேக புருஷனால் கைவிடப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அநேக விதவைகள் இருக்கிறார்கள், அநேக ஏழைகளும் திக்கற்றவர்களுமாய் இருக்கிற அநேக சகோதர சகோதரிகளை என் தேவனாகி கர்த்தர் ஐயா, நீரே ஐஸ்வர்யத்தின் சம்பன்னர். வானத்தில் இருந்து உம்முடைய இரக்கம் இறங்கி வரட்டும், உம்முடைய உத்தரவு இறங்கி வரட்டும் சுவாமி. மீண்டெடுப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லா பலகீனங்களையும் மாற்றி போடும்படியாய் கர்த்தாவே உம்முடைய கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும், ஆசீர்வதிக்கட்டும், பாதுகாக்கட்டும். இனி இவர்களுக்கு சாபம் இல்லை.
ஐயா, பாவ மன்னிப்பையும் பாவ மன்னிப்பையும் நிச்சயத்தையும் இவர்கள் பெற்றவர்கள். இவர்கள் மீது இனி எந்த சாபத்திற்கும் எந்த பிசாசின் வல்லமைகளுக்கும் எந்த அந்தகார சக்திகளுக்கும் இடமில்லை என்று அறிவிக்கிறோம். பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குடைய சுதந்திரத்தை, மேன்மையை, மகிமையை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். நன்றி தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே ஒவ்வொரு பேரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களை நடத்தும்படியாய், பாதுகாக்கும்படியாய், தேற்றரவாளனாய் துணையாளராய் இருக்கும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பயப்படாதிருங்கள். இது முக்கியமான காரியம். ஏற்கனவே சாபத்தை குறித்து ஒரு ஃபைல் போட்டிருக்கிறோம். அதை பார்க்காதவங்க அதை பாருங்க. நிச்சயமாய் நீங்கள் என்ன செய்வீங்க, இதுல இருந்து விடுதலை பெறுவீங்க. ஒரு சாபம்ங்கிறதுக்கு இவ்வளவுதான் வலிமை. நீங்க இந்த மாதிரி உங்க நம்பிக்கையை, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை எடுக்கிறதுல அசையாமல் உறுதியாய் இருந்தீங்கன்னா அது உங்க மேல வேலை செய்யவே முடியாது. நேற்று வர செய்திருந்தா கூட நிச்சயமா நிச்சயமா நம்புங்க. இதை நீங்க மறுபடியும் ஒரு முறை கூட ஒருவேளை நீங்க போட்டு கேட்டு இதில் உள்ள ரகசியங்களை அறிந்து கொண்டு இது இதை கேட்டா மட்டும் போகாது. நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஜெபத்தை கேளுங்கள் அல்ல, நீங்க ஜெபத்தை என்ன செய்யணும், நீங்க கேட்கிறவர்களாய் மாத்திரம் இராமல் அதன்படி ஜெபிக்கிறவர்களாய் இருக்கணும். ஐயா, கேட்கிறவன் தான் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். அதனால ஜெபத்தை நீங்க உற்சாகமா செய்யுங்க. கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியர்களுக்காகவும் ஜெபிக்கிற உங்களுக்கு நிச்சயமாக கர்த்தர் பலன் கொடுப்பார். இதுல கமெண்ட் செக்ஷன்ல உங்க தொடர்ந்து எழுதுங்க. கர்த்தர் செய்யும் வரைக்கும் கேட்டுக்கொண்டே இருங்கள். கர்த்தர் நிச்சயமாக செய்வார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் மேலும் அறிந்து கொள்ள இந்த ஊழியத்தின் சாட்சிகள், கடந்து வந்த பாதைகள், ஈவன் கென்யா, உகாண்டா, ருவாண்டா போன்ற ஆப்பிரிக்க தேசங்களில் நடைபெற்ற கூட்டங்கள், ஒரிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவில் நடந்த அநேக காரியங்கள், சாட்சிகள், அவற்றின் அத்தனை வீடியோக்களும் நீங்கள் காண முடியும். எங்களது வெப்சைட்டை தவறாமல் பாருங்கள். W W W dot Ravi Abraham Ministries dot O R G.